Praise the Lord children. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆண்டி சூப்பரா இருக்கேன். வழக்கம் போல இன்னைக்கு உங்களுக்காக ஒரு சூப்பரான பைபிள் சம்பவம், வசனம், பப்பச்சோ ரெடியா இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம்? ஆரம்ப ஜெபம் பண்ணிடலாம். ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த நாளில ஆண்டவரே நீர் எங்களோடு என்ன பேச சித்தம் வைத்திருக்கிறீரோ எங்களோடு பேசுங்கப்பா. நாங்கள் கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதன்படி நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்கப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். சரி, இன்னைக்கு நாம கத்துக்க போகிற பைபிள் வசனம் மத்தேயு 18வது அதிகாரம் 11வது வசனம். மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். இந்த வசனத்தின் அடிப்படையில நம்ம பைபிள் சம்பவம் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரைட்டான பப்பஷ பார்த்துட்டு வந்துடலாம்.
வா ஆனந்த, ஆனந்த,
என்னண்ணா?
காஃபி போட்டு வாயேன்.
அண்ணா, என்னண்ணா இப்பதானே உட்காந்துருக்கேன்.
ஏ ப்ளீஸ் ப்ளீஸ், டயர்டா இருக்குடா, காஃபி போட்டு வாடா. நீ போட்டா அருமையா இருக்குடா. நேற்று போட்டிய தலைவலிலாம் போயிடுச்சு. நல்லா காஃபி போட்டு
இப்படியே சொல்லி சொல்லி போட வச்சுங்களா.
போடா போடா ப்ளீஸா. கிரிக்கெட் மேட்ச் ஓடுதே.
பாருங்கண்ணா, பால் கெட்டு போயிடுச்சுண்ணா.
ஐயோ ஆமாண்டா,
போய் கடையில குடிச்சுக்கோங்கண்ணா. பார்த்தாலும் கேட்க விட மாட்டேங்கிறீங்க.
டயர்டா இருக்கேன் தான் ஒன்றை போட்டு வர சொன்னேன். கடையில தான் போய் குடிக்கணுமா?
சரி,
ஏய் என்ன பண்ண போறா?
கீழே கொட்ட போறேண்ணா.
இதையா?
ஆமா, அதான் கெட்டு போயிடுச்சுண்ணா, யூஸே கிடையாது.
ஏன்டா ஆனந்த கெட்டு போச்சுன்னு கீழே ஊத்திருவியா? நான் இதை வச்சு உனக்கு ஒரு சூப்பரான டிஷ் நான் செய்யறேன் பாரு, வா.
எப்படிண்ணா? அண்ணா என்னண்ணா இதெல்லாம்?
இதுதான் கிச்சன் ஆப்ரான்.
என்ன
கிச்சன் ஆப்ரான் ஒரு பெரிய டிஷ் எல்லாம் செய்யும் போது இந்த மாதிரிலாம் போட்டுட்டு பண்ணாதான் ஒரு நல்ல ஒரு மதிப்பா இருக்கும்.
அண்ணா டீயே போட தெரியாது, எப்படிண்ணா செய்வீங்க?
செய்யறேன்டா, இதெல்லாம் உனக்கு தெரியாது, அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா அடுப்புல வைக்கணும். வச்சுக்கிட்டு அப்படியே நல்லா கிளறிக்கினே இருக்கணும்.
துணியை பிடிச்சி கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்படி நல்லா கிளற வேண்டும். இந்த தண்ணீர் எல்லாம் வற்றும் வரை நன்றாக கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும்.
எவ்வளவு நேரம்ண்ணா?
சிறிது வற்றின பின்பு சர்க்கரை எடுத்து 4 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை இதில் போட வேண்டும். 3, 4 இதை போட்ட பின்பு அடி பிடிக்காதபடி மறுபடியும் கிளற வேண்டும்.
வந்துருமாண்ணா?
உனக்கு என்னன்னே தெரியாதுல்ல, எவ்வளவு சூப்பரான ஒரு பால்கோவா வரப்போகுது பாருங்க. கெட்டு போன பாலை வைத்து அருமையான பால்கோவா. இதுக்கு ஏதாவது ஒரு ரைம்ஸ் கண்டுபிடிப்பாங்களாம்.
டைம்ஸ்.
கெட்டுப்போன பாலை வைத்து கெட்டியான பால்கோவா. செம்மையா இருக்குல்ல?
ஓ
கெட்டுப்போன பாலில் கெட்டியான பால்கோவா. இப்படியே கிளறி கொண்டே இருக்க வேண்டும். கிளறதை நிறுத்திவிட்டால் அடிப்பிடித்து விடும். அருமையான பால்கோவா ரெடி.
ஓ, எனக்கு
சாப்பிட்டு பாரு, நல்லாக்கா?
பிரமாதம்ண்ணா.
சாப்பிடு. இதுதான் நம்ம கெட்டு போச்சுன்ட்டு நம்ம தூக்கி போட்டிருந்தா வேஸ்டா போயிருக்கும்.
ம்.
எப்படியும் ஆண்டவர் நம்மளெல்லாம் கெட்டு போயிடுச்சுன்னு நம்ம தூக்கி போட்டிருந்தான்னா நம்மளா வேஸ்டா போயிருப்போமோ? அவர் நம்மளை எடுத்து திரும்ப பயன்படுத்தினது மாதிரி நம்மளும் இந்த பாலை யூஸ் பண்ணி அருமையான பால்கோவா செஞ்சிட்டோம். சரிவா, சாப்பிட்டு கடையில போயிட்டு காஃபி குடிக்கலாம்.
பாத்தீங்களா, சூப்பரா இருந்துச்சா? சரி, ஓகே. இப்போ நம்ம பைபிள் சம்பவத்துக்கிட்ட போக போறோம். என்ன பைபிள் சம்பவம் இன்னைக்கு இதை குறிச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஜீசஸ் யூதேயா அப்படிங்கிற நாட்டுக்கு போகும்போதெல்லாம் பெத்சாயிதா அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு வீட்டுல தங்கறது பழக்கம். இப்ப கூட நம்ம கூட பாருங்களேன், நம்ம இங்க இருந்து ஒரு பெங்களூர் போறோம், ஒரு பாம்பே போறோம், இல்ல நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு மதுரை போறோம், சேலம் போறோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல யார் வீட்லயாவது அங்க தங்குவோம்ல, அப்படியே நம்ம சுத்திக்கிட்டே இருப்போம் இல்லல்ல. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், யார் வீட்லயாவது நம்மளுக்கு அங்க தெரிஞ்சவங்க இருக்காங்கப்பா, நம்ம சொந்தக்காரங்க இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் தங்குவோம்ல. அதே போல ஏசப்பா யூதேயா அப்படிங்கிற அந்த நாட்டுக்கு போகும்போதெல்லாம் அங்க இருக்கிறதான பெத்சாயிதா அப்படிங்கிற அந்த ஊர்ல தங்கறது வழக்கம். அந்த வீட்டுல யார் இருப்பா அப்படின்னா லாசரு, மார்த்தாள், மரியாள். இந்த லாசரு வந்து அவங்களுடைய சகோதரன், மார்த்தாளும் மரியாளும் லாசருடைய சகோதரிகள். ஜீசஸ் எப்ப போனாலும் அவங்க வீட்டுல தங்குறது பழக்கம் இல்லையா? அப்ப வெறும்னே வெறும் தங்கிட்டு மட்டும் வருவாரா? இல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பிடறதுக்கு கொடுப்பாங்க, அவரோட பேசுவாங்க, ரொம்ப க்ளோஸா பழகுனாங்க ஜீசஸும் இந்த லாசருவும் மார்த்தாளும் மரியாளும். இப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய கதைகள்ல சொல்லியிருக்கேன், ஏசப்பா எங்க போனாலும் யார் வந்துருவாங்க?
ஆமா, நிறைய கூட்டம். ஏன்னா ஏசப்பா கிட்ட போனாலே என்ன நடக்கும்? ஒரு ஹீலிங் நடக்கும். ஏசப்பா தொட்டார்னா போதும், ஏசப்பா சொன்னார்னா போதும், அங்க ஒரு அற்புதம் நடக்கும். அது மாத்திரம் இல்லாம ஏசப்பா கிட்ட போனாலே எப்படியாவது சாப்பாடு கிடைச்சிடும், வெறுமையா விடவே மாட்டாரு இல்லையா? அதனாலே ஜனங்க எல்லாரும், ஐயோ ஏசு வந்திருக்கிறாரா, யார் லாசரு வீட்டுக்கு வந்திருக்காரா, மார்த்தாள் வீடா, மரியாள் வீடா, வாங்க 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 போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனக்கூட்டம் எல்லாரும் எங்க வந்துருவாங்க? ஏசு இருக்கிற இடத்துக்கு வந்துருவாங்க. ஒரு நாள் என்ன பண்ணாரு ஜீசஸ், வேற ஒரு இடத்துல இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் லாசருக்கு என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. உடம்பு சரியில்லாம போய் அப்படியே படுத்த படுக்கையே ஆயிட்டாரு. சரி சரியாயிடும் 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 அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனா அது என்ன ஆகல, சரியாவே ஆகல. திடீர்னு என்ன ஆயிடுச்சு, சாகுற நிலைமைக்கு போயிட்டாரு. உடனே மார்த்தாளும் மரியாளும் என்ன பண்ணாங்க தெரியுமா? பாப்பா தயவு செஞ்சு போய் ஜீசஸ் கிட்ட சொல்லிட்டு வாங்கப்பா, எங்க சகோதரன் லாசரு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காங்க, தயவு செஞ்சு போய் ஜீசஸ் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணிருப்பாங்க, சரி சரி நாங்க போய் சொல்லிட்டு வரோம்னு போயிருப்பாங்க. இப்ப இந்த காலத்துல இருக்கிற மாதிரி டக்குன்னு போன் எடுத்து, ஹலோ யார் பேசுறீங்க, இங்க லாசருக்கு உடம்பு சரியில்லை வந்து பாருங்க அப்படின்லாம் சொல்ல முடியுமா? இல்லைன்னா ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ், இல்லைன்னா ஒரு இன்ஸ்டால ஒரு ஃபேஸ்புக்ல அப்படிலாம் போட முடியுமா? போட முடியாது. ஏன்னா அப்பெல்லாம் போனே கண்டுபிடிக்கல, லெட்டர் இல்ல, ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு ஒரு வேளை யாருக்காவது தகவல் சொல்லி அனுப்பிச்சாங்கன்னா எப்படியோ அவங்க போய் சேர்றதுக்கே எப்படியோ ஒரு வாரம் மேல ஆயிரும். ஒரு வாரம் கழிச்சுதான் ஜீசஸ் கிட்ட போய் சொல்லி ஜீசஸ் இங்க வந்து எல்லாம் பார்க்க முடியும். ஏற்கனவே இந்த லாசரு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காரு. சரி நான் ஜீசஸ் கிட்ட சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, அவங்க கிட்ட போய் சொல்றதுக்கு முன்னாடியே இந்த லாசர் என்ன பண்ணிடுறாங்க, இறந்துடுறாங்க. அப்புறமா ஜீசஸ் கிட்ட வந்து சொல்றாங்க, ஜீசஸ் ஜீசஸ் உங்க ஃப்ரெண்டு இருக்கிறாருல பெத்தானியால லாசரு, அவர் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காரு, நீங்க தயவு செஞ்சு வந்து பாருங்களேன், அவங்க சகோதரிங்க ரொம்ப அழுகுறாங்க, உங்களை வந்து பார்க்க சொல்லி என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த வந்தவர் ஜீசஸ் கிட்ட சொல்றாரு. ஜீசஸ் என்ன பண்ணாரு தெரியுமா? ஓ அப்படியா சொல்லிட்டு சீஷரன் கிட்ட சொல்றாங்க, இது ஒண்ணும் பிரச்சனை இல்லப்பா, அவர் ஒன்னும் சாகலாம் மாட்டாங்க, அவரு மூலமா ஆண்டவருடைய நாம மகிமைப்பட போகுது பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சீஷர்கள் கிட்ட சொல்றாரு. சொன்னது மட்டும் இல்லாம என்ன பண்ணாருன்னா 2 days கழிச்சு போறாரு. ஏன்னா ஜீசஸ்க்கு எல்லாமே தெரியும், நம்மள போலயா அவரு சாதாரண மனுஷனா? அவரு தேவன், தேவாதி தேவன் இல்லையா? அவருக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, 10 வருஷம் கழிச்சு என்ன நடக்க போகுது, எல்லாமே அவருக்கு முன்னாடியே தெரியும் இல்லையா? அவர் தானே செய்யறாரு. இப்ப என்ன பண்ணாரு அப்படின்னா 2 நாள் கழிச்சு பெத்தானியாவுக்கு போறாரு. ஜீசஸ் வராருன்னு சொன்னோடனே மார்த்தாளம்மா ஓடுறாங்க, ஐயோ ஜீசஸ் லாசரு செத்து போயிட்டான் ஜீசஸ். மரியாளமா ஓடி வராங்க, சொல்றாங்க, ஜீசஸ் நீங்க இங்கே இருந்திருந்தீங்கன்னா என் சகோதரன் லாசர் என்ன பண்ணிருக்க மாட்டான், செத்தே இருக்க மாட்டான் ஜீசஸ், இப்ப செத்து போயிட்டானே.
ஒரே அழுகுறாங்க. ஏசப்பா ரொம்ப நல்லவர்ல, நம்ம அழுவும் போது நல்லா அழுவு, நீ செஞ்சல, தப்பு செஞ்சதுக்கு இப்ப அனுபவிக்கிற, நீ அப்படி பண்ணல அப்படியே சொல்லிட்டு நம்மள பழி வாங்குற கடவுள் இல்லல்ல. அவரு என்ன பண்ணாரு தெரியுமா? அவர் கடவுளா இருந்தாலும் நம்மள போல சரீரத்துல, அதாவது மாம்சத்துல வந்ததுனால நம்மள போலவே அழுவாரு, நம்மள போலவே மனசு கஷ்டப்படுவாரு. மார்த்தாளும் மரியாளும் அலறத பார்த்துட்டு ஜீசஸும் கண்ணீர் விடுறாராம். அவருக்கு தாங்க முடியலையாம். சோ இப்படி அழுகுறாங்களே என் பிள்ளைகள் அப்படி சொல்லிட்டு அழுதுட்டே இருந்தாராம். அதுக்கப்புறமா மார்த்தாள் கிட்டயும் மரியாள் கிட்டயும் சொன்னாராம், விசுவாசிச்சேன்னா தேவனுடைய மகிமையை நீ இப்ப பார்க்க போற பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா என்ன பண்ணாரு, அவங்க இருந்தவங்க எல்லார்கிட்டயும் சொன்னாராம். ஜீசஸ் அங்க போறதுக்கு முன்னாடியே லாசரு செத்து போனதுனால அவர் என்ன பண்ணிட்டாங்க, அந்த யூதர்கள் வழக்கப்படி அவர் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு குகையில வச்சு நல்லா சீலையில எல்லாம் சுத்தி அவரை குகையில வச்சு ஒரு கல்லை வச்சு மூடிட்டாங்க. ஜீசஸ் அப்புறமா தான் வராங்க. அங்க இருந்த மக்கள் கிட்ட சொல்றாங்க, அந்த கல்லை தள்ளி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே மார்த்தாளும் மரியாளும் சொன்னாங்களாம், ஜீசஸ் லாசர் செத்து 4 நாள் ஆயிடுச்சு, இப்போ நாத்து அடிக்கும் ஜீசஸ், இப்ப நீங்க கல்லறைய தள்ளுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும் ஜீசஸ் என்ன பண்ணாரு, நீங்க கல்லறைய தள்ளுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அற்புதத்தை செய்ய ஆரம்பிச்சாரு. ஓகே, ஜீசஸ் சொல்றாரு யாராவது மறுத்து பேச முடியுமா? அவர் சொன்னா என்ன நடக்கும், செஞ்சுதானே ஆவாரு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, ஓகே ஏதோ பண்ண போறாரு சொல்லிட்டு இந்த கல்லை நல்லா தள்ளி ரோல் பண்ணி புரட்டி போடுறாங்க. புரட்டி விட்ட உடனே ஜீசஸ் நல்லா ஒரே சத்தமா லாசருவே வெளியில வா அப்படின்னு சொன்ன உடனே லாசரு வர்றாரு. இப்படி வர்றாரு தெரியுமா? அவருடைய தலையில ஒரு கட்டு, உடம்புல எல்லாம் கட்டு, ஆனா கட்டெல்லாம் அப்படியேதான் இருக்கு. லாசரு என்ன பண்றாங்க, அப்படியே நிக்கிறாங்க. உடனே அங்க இருந்தவங்க என்ன பண்ணாங்க, அந்த கட்டை கழட்டின உடனே லாசரு உயிரோட வந்தாங்க. இத பார்த்த யூதர்கள் எல்லாம் அநேகம் பேரு, வா இப்படி போறிய ஒரு அற்புதத்தை நம்ம பார்த்ததே இல்லையே, இவர்தான் தேவனுடைய குமாரன், இவர்தான் மேசியா, இவர்தான் ரட்சகர்னு நிறைய பேர் ஏசப்பாவை என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, நம்புறது மட்டும் இல்லாம ஏசப்பாவை தன்னுடைய சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ மார்த்தாளும் மரியாளும் பாருங்களேன், ஜீசஸ் நிறைய அற்புதத்தை செய்யறத அவங்க பார்த்திருக்காங்க இல்லையா? ஆனாலும் இப்போ செத்து போயிட்டாரே, 4 நாள் ஆயிடுச்சே, நாத்தம் அடிக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்களுடைய சிந்தனையில என்னன்னா, ஜீசஸ் கண்ணு இல்லாதவங்களுக்கு கண்ணு கொடுத்திருக்காரு, பேச முடியாதவங்களுக்கு வாய் கொடுத்திருக்காரு, செவிடானவங்களுக்கு காதை திறந்து வச்சிருக்கிறாரு, அது மாத்திரம் இல்ல செத்து போனவங்களை கூட என்ன பண்ணிருக்காரு, உயிரோட எழுப்பியிருக்காரு. அவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இப்ப காலையில செத்து போயிட்டாங்க அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ள ஜீசஸ் கிட்ட சொன்னாதான் என்ன பண்ணுவாரு, ஜீசஸ் உயிரோட எழுப்புவாரு.
இல்ல சாகிற நிலைமையில இருந்தாதான் ஜீசஸால அற்புதம் செய்ய முடியும். இல்ல ஜீசஸ் வந்து யாராவது செத்து போயிட்டு அப்படியே ரோட்ல எடுத்துட்டு போறாங்க அப்படின்ற நேரத்துலதான் ஜீசஸ் கை வச்சா எழும்புவாங்க. ஜீசஸ் வந்து புதைச்சிட்டு கல்லறை உள்ள வச்சுட்டு அது அழுகி போய் நாத்தம் வந்ததுன்னா ஜீசஸால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சிருந்திருக்காங்க போல இருக்கு. அதனால இந்த வசனம் சொல்லுது, கெட்டு போனதை கூட ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, ரட்சிப்பாராம். கெட்டு போயிடுச்சு, அது கெட்டு போனதை நம்ம என்ன பண்ண முடியும்? குப்பையில தான் போடணும். நம்ம வீட்டுல அம்மா எல்லாம் சமைக்கும் போது பாருங்களேன், நல்லாதான் ஃப்ரெஷ்ஷா தான் காய்கறி எல்லாம் வாங்கி வைப்போம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் வாங்கி வைப்போம். தக்காளி எல்லாம் திடீர்னு என்ன ஆயிடும், ஒரு இடத்துல கொல கொலன்னு ஆயிடும். நம்மளுக்கு தூக்கி போடவும் என்ன இருக்காது, மனசே இருக்கும், என்னடா இவ்வளவு காஸ்ட்லியா இருக்கே, எப்படி நம்ம தூக்கி போட சொல்லிட்டு அந்த கொல கொலன்னு இருக்கிற இடத்துல அம்மா எல்லாம் என்ன பண்ண வெட்டி தூக்கி போட்டுருவாங்க. நல்லா கட்டியா இருக்கிற இடத்ததான் சாம்பார்ல குழம்புல எல்லாம் போடுவாங்க இல்லையா? இப்போ தக்காளி ஒண்ணு ஃபுல்லாவே முழுசாவே கெட்டு போச்சுப்பா, நாத்தடிக்குது, அப்படி கொல கொலன்னு இருக்கு, அது சமையலுக்கு போடுவோமா? போட மாட்டோம். ஏன் அப்படின்னா கொஞ்சோண்டு கொல கொலன்னு இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணலாம், வெட்டி மீதி நல்லா இருக்கிறத எடுத்து சமைக்கலாம். மொத்தமாவே கெட்டு போச்சுன்னா அதை சமைக்க முடியுமா? சமைக்க முடியாது. ஆப்பிள் கூட பாருங்களேன், சின்ன ஒரே ஒரு இடத்துல கொஞ்சம் அப்படி கொல கொலன்னு இருந்துச்சுன்னா அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த பீஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு எல்லாத்தையும் போட்டு மீதி இடம் எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல, அதை தான் நம்ம என்ன பண்ணுவாங்க, சாப்பிடறதுக்கு கொடுப்பாங்க. ஆனா ஒரு ஆப்பிள் முழுசாவே கெட்டு போச்சு, ஃபுல்லா கருப்பாயிருச்சு, அப்படியே ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்குன்னா அதை எடுத்து கொடுப்பாங்களா? என்ன தெரியும் அம்மாக்கு, இதை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா ஆண்டவரால அப்படி முடியாதது ஒண்ணுமே இல்லை. அவர் கெட்டு போனது, வேஸ்ட் ஆனது, நாத்தமே வந்துருச்சு, இப்போ இதை டிஸ்போஸ் தான் பண்ணி ஆகணும், இது குப்பைக்கு தான் போகணும் அப்படின்ற ஸ்டேஜ்ல கூட ஆண்டவரால என்ன பண்ண முடியும், அற்புதம் செய்ய முடியும். நினைக்கலாம், எனக்கு எக்ஸாம் நெருங்கிச்சு, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், நான் நிறைய வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் சரியாவே படிக்கல, நான் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறேன், அதுக்கு காரணம் வந்து என்னுடைய தப்பு தான், எல்லாமே முடிஞ்சு போச்சு. என்ன நான் மிஸ் கூட சொல்லிட்டாங்க, நீ ஃபெயில் தான் இந்த வருஷம்னு சொல்லிட்டாங்க, நீ தேரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நீ இந்த வாட்டி பாஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, எங்க அம்மாவும் அப்பாவும் கூட நீ வேஸ்ட், நீ உனக்கு எதுவுமே இல்ல, பாரு அவங்கள பாரு இவங்கள பாரு, எதுக்கு நீ இப்படி இருக்க அப்படின்னா சொல்றாங்க. டாக்டர் கூட அதெல்லாம் கியூர் பண்ணவே முடியாதுப்பா, இப்படிதான்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம கைக்கு மீறி ஸ்பாயிலான ஒரு டைம்ல இருந்தாலும் நம்ம ஜீசஸ் கிட்ட கொண்டு வருவது என்ன பண்ண வல்லவர்னா அதை ரட்சிக்க வல்லவர். ரட்சிக்கிறதுனா அதை புதுசா எப்படி ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆப்பிள் இருக்கும், ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் எப்படி அந்த அழுகி போனதை ஃப்ரெஷ்ஷா மாத்தணும் எப்படி இருக்கும், அது மாதிரி அந்த அடையாளமே இல்லாத அளவுக்கு ஆண்டவர் நினைச்சாருன்னா அதை அப்படியே ஃப்ரெஷ்ஷா ஒரு புது லைஃப நம்ம வாழ்க்கையில கொடுக்க அவர் போதுமான தேவன். அவரால முடியாது எதுவுமே இல்லை.
டாக்டர் கிட்ட கூட போய் பாருங்க, டாக்டர் டாக்டர் இவங்க பாருங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா டாக்டர் என்ன பண்ணுவாங்க? ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆக்சிஜன் எல்லாம் வைப்பாங்க, எவ்வளவு இன்ஜெக்ஷன் பண்ண முடியுமோ இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, என்னென்னமோ ட்ரை பண்ணுவாங்க, ஷாக் கூட கொடுப்பாங்க ஹார்ட்ல, என்னென்னமோ ட்ரை பண்ணுவாங்க, எப்படியாவது காப்பாத்திர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா டெட் பாடி எடுத்துன்னு போய், செத்து போனவங்களை எடுத்துன்னு போய் டாக்டர் கிட்ட கொடுத்து, டாக்டர் எப்படியாவது காப்பாத்துங்க பிளீஸ் அப்படின்னு சொன்னா டாக்டரால ஏதாவது செய்ய முடியுமா? டாக்டர் பல்ச பார்த்துட்டு சொல்லுவா, இல்லப்பா ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க. ஆனா நம்ம ஆண்டவர் அப்படிப்பட்டவர் இல்ல. நம்ம லைஃப்ல கூட நிறைய சேலஞ்சஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு. எனக்கு வந்து நான் இப்போ எல்லாம் என்னுடைய கிளாஸஸ் எல்லாம் நான் முடிச்சிட்டேன். இப்ப ஆனுவல் எக்ஸாம் வரப்போகுது, நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல. எனக்கு நான் என்னுடைய ஸ்டேஜ் எல்லாம் நான் தாண்டி வந்துட்டேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் எதையுமே ஒழுங்கா பண்ணல. உண்மையில நான் வந்து ஒரு ஆட்டோ தான் ஓட்ட போறேன், ரிக்ஷா தான் ஓட்ட போறேன்னு எங்க அம்மா சொல்லுங்க. வந்து ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்களா? ஆண்டவர்கிட்ட கொண்டு வாங்க உங்க பிரச்சனைய. ஜீசஸ், லாசருவ, செத்து போன லாசருவ, நாற்றம் எடுத்த அந்த லாசருவ நீங்க உயிரோடு எழுப்புனது உண்மைன்னா என்னுடைய லைஃப்லயும் நீங்க எல்லாம் கெட்டு போயிருக்கு, ஸ்பாயில் ஆயிருக்கு, இனி சான்ஸே இல்லாம இருக்கு, அதை எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணுங்க, புதுசா மாத்துங்க ஜீசஸ் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். நம்புறீங்களா? நம்ம கடைசி ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க ஆண்டவரே சொன்னதான இந்த வார்த்தையை ஆண்டவரே, இந்த வசனங்களை ஆண்டவரே நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் கெட்டு போன நிலைமையில, முடிந்து போன நிலைமையில, ஸ்பாயில்ட் ஆகி ஆண்டவரே, டெஸ்ட்ராய் ஆண்டவரே கர்த்தாவே அப்பா, எல்லாமே ஆண்டவரே டிஸ்போஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவரே உங்ககிட்ட ஆண்டவரே அதை கொண்டு வரும்போது நீங்க அதை ஆண்டவரே புதிதாய் மாற்ற வல்லவரப்பா. அதை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. எந்தெந்த பிள்ளைங்களெல்லாம் படிக்க முடியாம கஷ்டப்படுறாங்களோ, கேரக்டர்ஸ்ல நிறைய சேஞ்சஸ்னால ஆண்டவரே, ஃப்ரெண்ட்ஷிப்னால அப்பா அவங்களுடைய லைஃப் எல்லாம் கெட்டு போய் ஆண்டவரே இனி சான்ஸ் இல்லைன்ற நிலைமையில இருக்கிறார்களோ, உங்க எல்லாரையும் நீங்க ஆண்டவரே அப்பா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டாக்குங்க, ஜெயத்தை கட்டளையிடுங்கப்பா, சாட்சியாய் நிற்க பண்ணி உம்முடைய நாமத்தை உயர்த்தி கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.